உலகப்பொதுமறை எனப் போற்றப்படும் திருக்குறளில் உலக அமைதிக்காக திருச்சி சீதாலட்சுமி ராமசாமி மகளிர் கல்லூரியில் எழுபத்தைந்து திருக்குறள்களை மெல்லிசை வடிவில் பாடி உலக சாதனை நிகழ்த்தினார்கள். அறத்துப்பாலில் உள்ள கடவுள் வாழ்த்து, அன்புடைமை, இனியவை கூறல், ஈகை, வாய்மை, மெய்யுணர்தல், அவா அறுத்தல், துறவு ஆகிய அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ள எழுபத்தைந்து குறட்பாக்களை இசைத்துறை தலைவர் முனைவர் லலிதாம்பாள் இசையமைத்து பாட, பேராசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவியர்கள் என மூவாயிரத்து நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றாக இணைந்து ஒரே ராகத்துடன் பாடி உலக அமைதி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். உலக சாதனை புத்தக நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த உலக சாதனை நிகழ்வானது விருக்ஷா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதுடன் சாதனை அங்கீகார சான்றிதழையும் கல்லூரி நிர்வாகத்திற்கு வழங்கி பாராட்டினார்கள். New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
புகழ்ந்து ஒலிக்கட்டும். மிக அருமையான ஒரு தருணம் இது. நாம் பாடிய திருக்குறளுக்கும் உங்களுக்குமான மகுடம் இது. முனைவர் சி லலிதாம்பாள் அம்மா அவர்களுக்கு
நான் சொல்லுவேன். திருக்குறள் தனி மனித அறத்தை பற்றி, சமுதாய அறத்தை பற்றி, அரசியல் அறத்தை பற்றி இப்படி அது சொல்லுகின்ற பொழுது திருக்குறள் ஒரு தத்துவ நூலா, ஒரு சட்ட நூலா என்று கேட்கின்ற அளவுக்கு அத்தனை செய்திகள் அதிலே பொதிந்து கிடக்கின்றது. அதனால்தான் பாரதி சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொன்னார். இப்ப விஜயசுந்தரி அம்மா.